Welcome to our channel. இந்த வீடியோவில் TNPSC group exams new syllabus படி ஜென்ரல் ஸ்டடீஸில் வரக்கூடிய IndianPolity questions பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான டாபிக். இதுலேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து 1 or 2 questions கேட்பாங்க. என்ன டாபிக் பார்த்தீங்கன்னா, குடியரசுத் தலைவர், பிரதம அமைச்சர், சபாநாயகர் இவங்களோட ரோல்னா என்ன, அவங்க எந்த சட்டப்படி நியமிக்கப்படுகிறார்கள், இந்த மாதிரி எந்த பிரிவு, இது எல்லாமே பார்க்க போகிறோம். இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். குடியரசுத் தலைவர் யாரை நியமனம் செய்கிறார்? நீங்களே படிங்க, படித்த ஆன்சர் கெஸ் பண்ணுங்கள், நான் ஆன்சர் சொல்லிடுறேன். இதுக்கு ஆ தான் கரெக்டு. முதலமைச்சர் தவிர முதலமைச்சரை வந்து நியமிக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆளுநர். இவங்களை தவிர இங்கே கொடுத்துருக்க எல்லாமே கரெக்டு. பிரதம அமைச்சர், மற்ற அமைச்சர்கள், உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிகள், இந்திய அரசின் தலைமை வழக்குரைஞர், தலைமை கணக்கு தணிக்கையாளர். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால இது ஸ்பெசிஃபிக்காக கூட கேட்கலாம், இதையும் பார்த்துக்காங்க. இவங்க எல்லாரையுமே குடியரசுத் தலைவர் தான் நியமனம் செய்கிறார். ஒவ்வொரு ஆண்டின் நாடாளுமன்றத்தின் முதல் கூட்டம் யாருடைய உரையுடன் துவங்குகிறது? குடியரசுத் தலைவரோட உரையோட தான் நாடாளுமன்றத்தோட முதல் கூட்டம் ஒவ்வொரு ஆண்டுமே சரி தொடங்கும். அதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. யாருடைய ஒப்புதல் பெற்ற பின்னரே அனைத்து மசோதாக்களும் சட்டமாகின்றன? குடியரசுத் தலைவர். எல்லா மசோதாவும் பார்த்தீங்கன்னா இப்போ நாடாளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் குடியரசுத் தலைவர் அவங்களோட ஒப்புதல் பெற்ற பின்னர் தான் எல்லா மசோதாக்களும் சட்டமாகின்றன. இதுவே நம்ம வந்து மாநிலங்கள் பொறுத்து பார்த்தோம், அப்போ வந்து ஆளுநர் அவங்களோட ஒப்புதல் இருந்தால் தான் எல்லா மசோதாக்களும் சட்டமாகின்றன அப்படின்னு ஏற்கனவே பார்த்துருக்கோம். இது வந்து நாடாளுமன்றம், இதில் குடியரசுத் தலைவர் ஒப்புதல் வேணும். கூற்று 1, நாடாளுமன்றத்தின் இரு அவைகளையோ அல்லது ஏதேனும் ஒரு அவையின் கூட்டத்தையோ குடியரசுத் தலைவர் முடிவுக்கு கொண்டு வரலாம். கூற்று 2, சமூக பணித்துறைகளில் சிறந்து விளங்கும் 12 நபர்களை குடியரசுத் தலைவர் மாநிலங்களவைக்கு நியமிக்கிறார்.
இரண்டுமே சரி. அதாவது நாடாளுமன்றத்தின் 2 அவைகளையும் கலைக்கலாம், இவருக்கு வந்து ரைட்ஸ் இருக்குது. அது போல் ஏதாவது ஒரு அவையின் கூட்டத்தையும் வந்து குடியரசுத் தலைவர் கண்டிப்பாக முடிவு கொண்டு வரலாம். இந்த ரைட்ஸ் யாருக்கு தான் இருக்குன்னா குடியரசுத் தலைவருக்கு மட்டும் தான் இருக்குது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இப்போ சமூக பணித்துறைகளில் சிறந்து விளங்கக்கூடிய 12 நபர்களை இவர் வந்து மாநிலங்களவைக்கு நியமிக்கிறார். இதுவும் முக்கியம். இது மாதிரி எந்தெந்த அவைக்கு யார் வந்து நியமிக்கிறாங்க, எத்தனை பேர் நியமிக்கிறாங்கங்கிற கொஸ்டின்ஸ் வந்து கண்டிப்பாக வரும். அதனால் இதுவும் தெரிஞ்சுக்காங்க. ஸோ மாநிலங்களவைக்கு 12 நபர்களை எதில் சிறந்து விளங்குறவங்க, சமூக பணித்துறைகளில் சிறந்து விளங்குறவங்களை குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த சட்டப்பிரிவு நீதிமன்றத்தால் தண்டனை பெற்ற ஒருவரின் தண்டனையை குறைக்கவும், ஒத்திவைக்கவும், தண்டனையிலிருந்து விடுவிக்கவும், மன்னிப்பு வழங்கவும் குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் வழங்கியுள்ளது? 72வது பிரிவு. இது வந்து கேட்டிருக்காங்க, ஆல்ரெடி நடந்த எக்ஸாம்லேயே கேட்டிருக்காங்க. யாருக்கு பெர்மிஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவருக்கு தான் பெர்மிஷன் இருக்குது. அதாவது ஒருத்தவங்களோட தண்டனையை குறைக்கவும் முடியும், அவங்க தண்டனையிலேருந்து அவங்கள விடுவிக்கணும் ஒரு பர்சன் அப்படின்னு நினச்சாலும் யாரால தான் மட்டும்தான் முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவரால் தான் முடியும். இந்த சட்டப்பிரிவு எதுனா 72வது சட்டப்பிரிவு. கூற்று 1, குடியரசுத் தலைவர் நெருக்கடி நிலையை அறிவிக்கும் அதிகாரம் 352வது சட்டப்பிரிவிலும், மாநில அரசை கலைக்கும் அதிகாரம் 356வது சட்டப்பிரிவிலும், நிதி நெருக்கடியை அறிவிக்கும் அதிகாரம் 360வது சட்டப்பிரிவிலும் உள்ளது. கூற்று 2, கேரளா மற்றும் பஞ்சாப் மாநிலங்களில் அதிகபட்சமாக 9 முறை குடியரசுத் தலைவர் ஆட்சி நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இரண்டுமே சரி. என்னென்னா இப்போ குடியரசுத் தலைவர் நெருக்கடி நிலையை அறிவிக்கும் அதிகாரம், ஒவ்வொரு அதிகாரம் பார்த்துக்காங்க. 352 நெருக்கடி நிலையை அறிவிக்கிறது. அதுக்கப்புறம் 356 + 4 ஞாபகம் வச்சுக்கோங்க. 4 நாளாக கூட்டிக்கலாம். 352 மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது கூட நீங்கள் ஒரு லாஜிக்கலாக ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த 3ஐயும் 2ஐயும் கூட்டினா 5 நடுவில் வரணும், அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். 352 இது வந்து நெருக்கடி நிலையை அறிவிக்கும் அதிகாரம். அது மாதிரி மாநில அரசை, எந்த மாநிலத்தோட அரசை கூட இவங்க கலைக்க முடியும். அப்படி கலைக்கணும்னா +4 356. அப்புறம் நிதி நெருக்கடி அப்படி வரும்போது அப்போ என்ன பிரிவு இருக்குன்னா 360, அடுத்து ஒரு +4 அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுபோல் கூற்று 2 கொடுத்துருக்காங்க இல்லையா, கேரளா மற்றும் பஞ்சாபில் அதிகபட்சமாக 9 முறை குடியரசுத் தலைவர் ஆட்சி நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இதுவும் கரெக்டு தான். இப்போ ஒரு கரண்ட் அஃபேர் சொல்கிறேன், அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ மணிப்பூரில் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பிப்ரவரியில் இந்த மந்தே நடந்தது, மணிப்பூரில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமுல்படுத்தப்பட்டிருக்கு. அங்கே சில இஷ்யூஸ் ஆச்சு, அதனால குடியரசுத் தலைவர் ஆட்சி இப்போ மணிப்பூரில் நம்ம இந்தியா ஸ்டேட்லேயே நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த கரண்ட் அஃபேர் உங்களுக்கு நிறைய பாசிபிலிட்டி இருக்குது கொஸ்டினில் கேட்க, அதனால் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
இந்தியாவின் அவசர நிதியிலிருந்து அரசின் எதிர்பாராத செலவினங்களை மேற்கொள்ளும் அதிகாரம் யாருக்கு உண்டு? குடியரசுத் தலைவர். அவசர நிதியிலிருந்து எதிர்பாராத செலவினங்களை மேற்கொள்ளும் அதிகாரம் குடியரசுத் தலைவருக்கு. அப்படியே நீங்கள் வந்து யாரை கம்பேர் பண்ணி படிச்சுக்கலாம்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆளுநர் நீங்கள் கம்பேர் பண்ணிக்கலாம். அப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் குடியரசுத் தலைவர். இவங்க ரெண்டு பேருமே பெயரளவில் தான் தலைவர்னு படிச்சிருக்கோம். ஸோ இவங்களுக்கு என்னென்ன ரோல் இருக்கோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அந்த சிமிலாரிட்டிஸ் இருக்கும். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவசர நிதியிலேருந்து எதிர்பாராத செலவுகளை மேற்கொள்ளும் அதிகாரம் வந்து ஆளுநருக்கு உண்டு. அப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் யாருக்கு உண்டுன்னா குடியரசுத் தலைவருக்கு உண்டு. நீங்கள் இந்த மாதிரி கம்பேர் பண்ணி படிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸி ஞாபகம் இருக்கும். கூற்று 1, குடியரசுத் தலைவர் தன்னுடைய பணி துறப்பு கடிதத்தினை துணை குடியரசுத் தலைவரிடம் வழங்கலாம். அவர் சட்டப்பிரிவு 61இன் படி அரசியலமைப்பை மீறிய குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படுவதன் மூலம் பதவி நீக்கம் செய்யப்படலாம். கூற்று 2, குடியரசுத் தலைவர் தனது பதவிக்காலம் முடிந்தாலும் அவருக்கு பின் ஒருவர் பதவி ஏற்கும் வரை அந்த பதவியில் தொடர முடியாது. இதுக்கு ஆப்ஷன் கீழே இருக்கு, பார்த்துக்கலாம். கூற்று 1 மட்டும்தான் சரி. அதாவது குடியரசுத் தலைவர் தன்னோட பணித்துறப்பு கடிதத்தை யார்கிட்ட கொடுக்கலான்னா துணை குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுக்கலாம். இந்த கொஸ்டின் வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? நீங்கள் இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா தெரியும் யார்கிட்ட அவர் வந்து இந்த மாதிரி அவரோட பணித்துறப்பு கடிதத்தை கொடுக்குறாருன்னு கேட்டிருக்காங்க. அந்த சட்டப்பிரிவு என்னன்னா 61. ஓகேங்களா? அப்புறம் இந்த பாயிண்ட் வந்து ஆக்சுவலாக குடியரசுத் தலைவர் வந்து பதவிக்காலம் முடிஞ்சால் கூட அவருக்கு பின்னாடி இன்னொருத்தவங்க அந்த பதவிக்கு வர வரைக்கும் தொடரலாம், அது வந்து தவறில்லை. ஓகேங்களா? இங்கே வந்து தொடர முடியாதுன்னு கொடுத்ததுனால இது வந்து தவறுன்னு இப்போ நான் கொடுத்துருக்கேன். கூற்று 1 மட்டும் சரின்னு. ஆனால் பதவியேற்கும் வரை பதவியில் தொடரலாம், இதுதான் ஆன்சர் இதுக்கு. அது மாதிரி ஆளுநருக்கும் அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அரசியலமைப்பின் டேஷ் சட்டப்பிரிவு இந்திய துணை குடியரசுத் தலைவர் பதவியை வழங்குகிறது. 63வது சட்டப்பிரிவு இந்திய துணை குடியரசுத் தலைவர் பதவியை வழங்குகிறது. புதிய துணை குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்படும் வரை யார் துணை குடியரசுத் தலைவரின் பணிகளை மேற்கொள்வார்?
மாநிலங்களவையின் துணைத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் அந்த இடத்துல இல்லை, அப்போ புதுசாக இன்னொருத்தவங்களை தேர்ந்தெடுக்கணும். அப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு அப்படின்னா அவரோட ஒர்க்கெல்லாம் யார் பார்ப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா மாநிலங்களவையின் துணைத் தலைவர் பார்ப்பாங்க. தீர்மானத்தின் மூலம் துணை குடியரசுத் தலைவரை பதவியிலிருந்து நீக்கலாம். சில அங்கே சபையெல்லாம் இருக்கு இல்லையா, அதுலேருந்து சில தீர்மானம் எடுத்து இவங்களுக்கு வந்து நீக்கிறதுக்கு உரிமை இருக்குது, அந்த மாதிரி நீக்கலாம். இந்த மாதிரி தீர்மானம் கொண்டு வர குறைந்தபட்சம் எத்தனை நாட்களுக்கு முன்னரே துணை குடியரசுத் தலைவருக்கு ஒரு அறிவிப்பை வழங்க வேண்டும். இது மாதிரி வரப்போகுது அப்படின்னு முன்னாடியே வந்து ஒரு அறிவிப்பு கொடுக்கணும். அந்த டேஸ் வந்து எவ்வளோ டேஸ்க்கு முன்னாடியே அவங்களுக்கு கொடுக்கணும் தான் கொஸ்டின். 14 நாட்களுக்கு முன்னரே அறிவிப்பை வழங்க வேண்டும். கிட்டத்தட்ட நீங்கள் வந்து 2 வீக்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க, 2 வாரத்துக்கு முன்னாடி சொல்லிடணும். கூற்று 1, குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் பதவிகள் ஒரே சமயத்தில் காலியாக இருக்கும் பட்சத்தில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி குடியரசுத் தலைவரின் பணிகளை செயலாற்றுவார். கூற்று 2, 1969ஆம் ஆண்டு இத்தகைய ஒரு நிகழ்வின் போது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி எம். ஹிதயத்துல்லா குடியரசுத் தலைவராக நியமிக்கப்பட்டார். ரெண்டுமே சரி. இந்த கொஸ்டினும் வந்திருக்கு. ஒருவேளை இப்போ வந்து குடியரசுத் தலைவரும் அந்த இடத்துல இல்லை, துணை குடியரசுத் தலைவரும் அந்த இடத்துல, அந்த 2 பதவிகளுமே காலியாக இருக்குது. அப்போ வந்து இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல அவங்க ரோல் யார் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அப்போ யார் இருக்காங்களோ அவங்க தான் இவங்களோட பணிகளை செய்வாங்க. அதுபோல் 1969ஆம் ஆண்டு எம். ஹிதயத்துல்லா அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கார். இவரோட பேரே கேட்பாங்க எக்ஸாமில், அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹிதயத்துல்லா, இதயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஹார்ட்டு இப்போ வந்து குடியரசுத் தலைவர் துணை குடியரசுத் தலைவர் இப்போ நம்ம இந்தியாவுக்கு ஹார்ட் மாதிரி, அவங்களே இல்லை அப்போனா இவர் தான் வந்து ஹார்ட்டாக வந்து இணைஞ்சிருக்காரு அந்த இடத்துல. அப்படி நம்ம ஏதாவது க்ளூ வச்சுக்கிட்டா தான் நமக்கு ஈஸியாக ஞாபகம் வரும். ஹிதயத்துல்லா. இப்போ வந்து எக்ஸாம் உங்களுக்கு மறக்காது அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா. துணை குடியரசுத் தலைவரின் செயல்பாடுகள் படித்து பாருங்கள் எல்லாத்தையுமே.
இதுக்கான ஆன்சர் இதான். 1 2 3 மூணுமே கரெக்டு. ஆனால் இந்த லாஸ்ட்டாக கொடுத்துருக்கேன் இல்லையா, பதவியானது வெஸ்ட்மின்ஸ்டர் அரசியலமைப்பு ஜனநாயக முறையிலிருந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இது என்ன பதவிக்குன்னா பிரதம அமைச்சருக்கு, பிஎம்க்கு. அந்த பதவி தான் வெஸ்ட்மின்ஸ்டர் அரசியலமைப்பு ஜனநாயக முறையிலிருந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. மீதி எல்லாம் கரெக்டு. மரபு ஒழுங்குமுறைகளை தீர்மானிக்கிறார். இவர் வந்து நடவடிக்கைகளை ஒத்தி வைக்க முடியும், முடிவு கொண்டு வர முடியும். இதுக்கெல்லாம் இவருக்கும் கிட்டத்தட்ட ரைட்ஸ் பார்த்திங்கன்னா நிறையவே இருக்குது துணை குடியரசுத் தலைவருக்கும். உடல்நலக்குறைவால் சப்போஸ் குடியரசுத் தலைவர் வந்து ரெஸ்ட் எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த டைமில் வந்து அதிகபட்சமாக 6 மாத காலத்திற்கு இவர் வந்து அவரோட பணிகளை மேற்கொள்ளலாம். அதையும் தெரிஞ்சுக்காங்க. மாநிலங்களவையில் சட்ட மசோதாவின் மீது நடைபெற்ற வாக்கெடுப்பு சமநிலையில் இருக்கும் பட்சத்தில் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு டேஷ் படி துணை குடியரசுத் தலைவர் வாக்கு அளிக்கலாம். சட்டப்பிரிவு 100இன் படி. இது என்னென்னா, இப்போ ஒரு சட்ட மசோதா நிறைவேறுதுன்னு வச்சுக்காங்க, அது வந்து அதிகபட்சமாக பர்சன்டேஜ் இருந்தால் தான் அந்த சட்ட மசோதா சட்டமாக ஏற்றப்படும். அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போ வந்து சமநிலையில் இருக்குது, ஏற்றுக்கலான்னு சொல்கிறாங்க, ஏற்றுக்க வேணான்னு சொல்கிறாங்க வச்சுக்கோங்க. இந்த ஒரு விஷயத்தில் யாருக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்கன்னா துணை குடியரசுத் தலைவருக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. அவங்களோட அந்த ஒரு வாக்கு இருக்கு இல்லையா, அது வந்து கண்டிப்பாக அங்கே அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. அந்த ஒரு வாக்கு அந்த இதை டிசைட் பண்ணும் துணை குடியரசுத் தலைவரோட வாக்கு. ஸோ அது எந்த பிரிவில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சட்டப்பிரிவு 100ல் இருக்குது. அரசியலமைப்பு சட்டப்பிரிவு டேஷ் குடியரசுத் தலைவருக்கு உதவிடவும் அறிவுரை வழங்கிடவும் பிரதம அமைச்சரை தலைவராக கொண்ட ஒரு நடுவண் அமைச்சரவை குழு இருக்கும் என குறிப்பிடுகிறது. 74A sorry 74(1). கூற்று: நாடாளுமன்ற உறுப்பினராக இல்லாதவர் கூட அமைச்சராக நியமிக்கப்படலாம். காரணம், அமைச்சர்கள் தனிப்பட்ட முறையிலும் ஒட்டுமொத்தமாகவும் மக்களவைக்கு பொறுப்புடையவர்கள் ஆவார். கூற்று சரி, ஆனால் காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம் அல்ல. இது தனி, அது தனி, ரெண்டுமே சரியாக இருக்குது. ஆனால் இதுக்கும் அதுக்கும் ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? இது வேறுபட்ட கருத்து. இப்போ நாடாளுமன்ற உறுப்பினராக இல்லைனா கூட அமைச்சராக நியமிக்கப்படலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அவங்க உறுப்பினர் ஆகணும் 6 மாதத்துக்குள்ளே. அது ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். இது நாடாளுமன்றத்துக்கு பொருந்தும் ஆக்சுவலாக. தென் அமைச்சர்கள் தனிப்பட்ட முறையிலும் ஒட்டுமொத்தமாகவும் மக்களவைக்கு பொறுப்புடையவர்கள் ஆவார். இது தனிப்பட்ட முறையில் இந்த கருத்து கரெக்டு. இந்த கொஸ்டின் வந்து இப்போ குரூப் 2ல் கூட கேட்டிருந்தாங்க. இது வந்து ஒரு லைனாக கொடுத்துருந்தாங்க, யார் வந்து பொறுப்புடையவர்கள் ஆவார்கள் மக்களவைக்குன்னு. அமைச்சர்கள் வந்து பொறுப்புடையவர்கள் ஆவார்கள், அது கரெக்டு தான். ஆனால் இங்கே இதுக்கு சரியான விளக்கம் கிடையாது. இது அரசியலமைப்பின் எந்த சட்டப்பிரிவு பிரதம அமைச்சரின் கடமைகளை பற்றி குறிப்பிடுகிறது? சட்டப்பிரிவு 78 இதுதான் பிரதம அமைச்சரோட கடமைகள் பற்றி குறிப்பிடுகிறது. பிரதம அமைச்சரின் செயல்பாடுகள் இதை படிச்சு பாருங்க. இது எல்லாமே கரெக்டு. பிரதம அமைச்சர் என்பவர் குடியரசுத் தலைவருக்கும் அமைச்சரவைக்கும் இடையே பாலமாக செயல்படுகிறார். இது கரெக்டு தான். குடியரசுத் தலைவருக்கும் அமைச்சரவைக்கும் பாலம் யாருன்னா பிரதம அமைச்சர். இதெல்லாம் வந்து கேட்டிங்கன்னா முன்னாடியே கேட்டிருக்காங்க, ஒரு TNPSC group 2 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. நான் எப்படி இந்த கொஸ்டின்ஸ் வந்து ஆல்ரெடி கேட்டிருக்காங்கன்னு கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறேன்னா, ஒவ்வொரு தடவையும் இந்த ஆன்சர் கீஸ் போடும்போது சர்ச் பண்ணும்போதே தெரியும் இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் வருது அப்படின்னு. அதனால தான் இதெல்லாம் கொஞ்சம் பாயிண்ட் அவுட் பண்ணி நான் சொல்கிறேன், நீங்கள் படிச்சுக்காங்க. ஓகேங்களா? இவர் வந்து நாட்டோட உண்மையான தலைவர். அவர் நாட்டின் முக்கிய செய்தி தொடர்பாகவும் செயல்படுகிறார். கரெக்டு தான். இது மாதிரி இந்த மாநாடுகளாக இருக்கு இல்லையா, உச்சி மாநாடு, சார்க் நாடுகள் மாநாடு, இதெல்லாமே வந்து ஒரு பிரதிநிதியாக பிரதமர் பங்கு கொள்கிறார். எல்லாமே கரெக்டு தான். ஒட்டுமொத்த மக்களவை உறுப்பினர்களில் எத்தனை சதவீதம் மட்டுமே அமைச்சரவை உறுப்பினர்களாக இருத்தல் வேண்டும் என இந்திய அரசியலமைப்பு சட்டம் வரையறுத்துள்ளது? 15% மட்டும்தான். அரசாங்கத்தின் பாதுகாப்பு, நிதி, வெளியுறவு கொள்கைகள், உள்துறை ஆகியவற்றின் முக்கிய முடிவுகளை எடுப்பவர்கள். அ மற்றும் ஆ, அதாவது ரெண்டுமே ஒன்று தான். காபினட் அமைச்சர்கள், ஆட்சிக்குழு அமைச்சர்கள். கேபினெட் மினிஸ்டர் சொல்கிறாலே அவங்க இப்போ ஆட்சிக்குழு அமைச்சர்கள், ரெண்டுமே ஒரே மீனிங் தான். அதனால் ஆ மற்றும் ஆ. நடுவண் அமைச்சர்களின் வகைகள் அனைத்தும் உண்டு. நடுவண் அரசை பொறுத்த வரைக்கும் அமைச்சர்கள் 3 வகையாக தான் பிரிக்கப்படுறாங்க. கேபினெட் அமைச்சர்கள், இராசாங்க அமைச்சர்கள், இணை அமைச்சர்கள். இந்த இவங்க 2 பேருக்கும் ஹெல்ப் பண்ணுறவங்க இந்த இணை அமைச்சர்கள். இதை இந்த கொஸ்டின்ஸ் நான் கவர் பண்ணலை, அதனால் சொல்லிடுறேன். இந்த கேபினெட் அமைச்சர்கள், இராசாங்க அமைச்சர்கள் இவங்க 2 பேருக்குமே யார் ஹெல்ப் பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா இணை அமைச்சர்கள் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ மொத்தம் 3 டைப் ஆஃப் அமைச்சர்கள் இருக்காங்க நடுவண் அரசில். அழைப்பு விடுத்தால் மட்டுமே அமைச்சரவை கூட்டத்தில் கலந்து கொள்பவர்கள் யார்?
இராசாங்க அமைச்சர்கள். இவங்களுக்கு வந்து அழைப்பு விடுத்தால் மட்டும்தான் அமைச்சரவை கூட்டத்தில் இவங்க வந்து கலந்து கொள்வார்கள், இராசாங்க அமைச்சர்கள். கூற்று 1, இந்திய நாடாளுமன்றம் 3 பகுதிகளை கொண்டது. குடியரசுத் தலைவர், ராஜ்யசபா, லோக்சபா. ராஜ்யசபானா மாநிலங்களவை, லோக்சபானா மக்களவை. கூற்று 2, நாடாளுமன்றமானது மாநிலங்களவை என்னும் மேலவையையும் மக்களவை என்னும் கீழவையும் கொண்டுள்ளதால் இது ஈரவை சட்டமன்றம் என்று அழைக்கப்படுகிறது. ரெண்டுமே சரி. என்னென்னா நீங்கள் இதையும் தெரிஞ்சுக்கணும். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம நாடாளுமன்றத்தில் என்ன இருக்குன்னா ஈரவை சட்டமன்றம். ஓகேங்களா? ஏன்னா இதில் என்னது ரெண்டு அவையும் இருக்குது. மேலவை மக்களவை என்னும் கீழவை, மாநிலங்களவை மேலவை, மக்களவை கீழவை. ஸோ ரெண்டும் இருக்கிறதுனால இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்றம் ஈரவை சட்டமன்றம். அது மாதிரி 3 பகுதி உண்டு. அதில் மெயின் பார்ட்டு குடியரசுத் தலைவர், செகண்ட் ராஜ்யசபா, அடுத்து லோக்சபா, அதான் மாநிலங்களவை மக்களவை. மக்களவைக்கு அதிகபட்சமாக தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்கள் 552. அவற்றில் டேஷ் உறுப்பினர்கள் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் டேஷ் உறுப்பினர்கள் யூனியன் பிரதேசங்களில் இருந்தும் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இப்போ குரூப் 2A நடந்தது இல்லையா, மெயின் எக்ஸாம் நடந்தது இல்லை, அந்த கொஸ்டினில் ஜென்ரல் ஸ்டடீஸில் இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கேட்டிருக்காங்க. இது நான் போன வீடியோ போடும்போதே உங்களுக்கு லாஸ்ட்டாக ப்ரீவியஸ் கொஸ்டினில் இப்படிலாம் வந்திருக்குன்னு டிஸ்கஸ் பண்ணப்போ இந்த கொஸ்டினை கொடுத்துருந்தேன் நான். இப்போ இதில் நல்லா தெரிஞ்சுக்கங்க, அதிகபட்சமாக மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்கள் மொத்தம் 552. ஆனால் அட் ப்ரெசன்ட் வந்து இப்போ இருக்கிறவங்க 545. இப்போ 2024 அப்டேட் பண்ணி புக்கில் அப்டேட் பண்ணி 545. ஓகேங்களா? ஆனால் அதிகபட்சமாக இவ்வளோ இருக்கலாம், 552 இருக்கலாம். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மாநிலங்கள்லேருந்து எத்தனை பேர் உறுப்பினர்கள் பார்த்தா 530. யூனியன் பிரதேசங்கள்லேருந்து எத்தனை பேர் எடுக்கிறாங்கன்னா 13 பேர். ஸோ மற்ற எல்லா மாநிலங்கள்லேருந்தும் எடுக்கிறவங்க 530, யூனியன் பிரதேசங்கள்லேருந்து எடுக்கிறவங்க 13. இது வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். மொத்தம் வந்து இப்போ எவ்வளோ வரும்? 543. இதில் 2 பேர் மட்டும் யார் சூஸ் பண்ணுவாங்கன்னா குடியரசுத் தலைவர் சூஸ் பண்ணுவார். இந்த ஆங்கிலோ இந்தியர்கள் அப்படின்னு வந்து 2 பேரை சூஸ் பண்ணுவார். ஸோ டோட்டலாக 545 தான் இப்போ இருக்குது. இது வந்து தெரிஞ்சுக்காங்க. இது வந்து குரூப் 2Aல இந்த இயர் இப்போ எழுதுனாங்கல்ல பிப்ரவரியில், அந்த கொஸ்டின் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கேட்டிருக்காங்க, அதை நீங்கள் பாருங்கள்.
கூற்று: நிதி மசோதாவினை திருத்தம் செய்யவோ அல்லது நிராகரிக்கவோ மாநிலங்களவைக்கு அதிகாரம் இல்லை. மக்களவையில் மட்டுமே நிதி மசோதாவினை அறிமுகப்படுத்த முடியும். காரணம், இம்மசோதா மாநிலங்களவையின் ஒப்புதலுடன் சட்டமாக மாறும். மாநிலங்களவை 14 நாட்களுக்குள் ஒப்புதல் அளிக்கவில்லை எனில் ஒப்புதல் பெறாமலேயே சட்டமாகிவிடும். காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம். இங்கே பொறுத்த வரைக்கும் நிதி மசோதா இதை திருத்தம் செய்யனாலும் சரி நிராகரிக்கனாலும் சரி மாநிலங்களவைக்கு அதிகாரம் கிடையாது. அது நல்லா தெரிஞ்சுக்கணும் நீங்கள். மக்களவையில் மட்டுமே நிதி மசோதாவை அறிமுகப்படுத்த முடியும். இப்போ வந்து ராஜ்யசபா, லோக்சபா. அப்போ ராஜ்யத்தை விட இப்போ லோக்சபாவுக்கு தான் அதிகமாக பவர் இருக்குது இந்த நிதி மசோதாவை பொறுத்த வரைக்கும். அதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், லோக்கல் பீப்புள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ லோக்கல் பீப்புளுக்கும் எப்போவுமே ஒரு பவர் இருக்கும், அந்த ஏரியாவை சேர்ந்தவங்களுக்கு ஒரு பவர் இருக்கும். அப்போ இந்த அதிகாரம் நிதி மசோதா பொறுத்த வரைக்கும் அதிகாரம் யாருக்கு இருக்குது? இந்த லோக்சபாவுக்கு தான் இருக்குது. சப்போஸ் அவங்க ஒத்துக்கலை, மாநிலங்களவையில் அவங்க ஒப்புதலே கொடுக்கலனாலும் 14 நாட்களுக்குள்ளே அவங்க ஒப்புதல் கொடுக்கணும். அப்படி கொடுக்கலனாலும் கண்டிப்பாக இது வந்து சட்டமாயிடும். ஒப்புதல் பெறாமலேயே சட்டமாகிவிடும். அந்த அளவுக்கு இவங்களுக்கு பவர் இருக்குது. யாருக்கு? மக்களவைக்கு இருக்குது. அதை நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம். இந்த கொஸ்டின் எல்லாமே கேட்டிருக்காங்க, ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. இந்த வீடியோவில் நிறைய கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு ரிப்பீட்டட் கொஸ்டின் மாதிரி தான் வரும். அந்தளவுக்கு இம்பார்ட்டண்டான டாபிக் இது. நான் வந்து இந்த கொஸ்டினுக்கு வந்து லைன் பை லைன் கொஸ்டின் எடுத்திருக்கேன் புக்கில், அதனால் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள். தமிழகத்திலேருந்து நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்கள். கூற்று 1 மாநிலங்களவையில் 18 உறுப்பினர்கள். கூற்று 2 மக்களவை 40 உறுப்பினர்கள். கூற்று 1 மட்டும் சரி. மாநிலங்களவைக்கு 18 உறுப்பினர்கள் போகிறாங்க, அது கரெக்டு. ஆனால் மக்களவைக்கு 39 உறுப்பினர்கள், 40 கிடையாது, 39 உறுப்பினர்கள் தான் போகிறாங்க. மக்களவையை தலைமையேற்று நடத்துபவர் சபாநாயகர். கீழ்கண்ட கூற்றுகள் எது சரி? இது படித்து பாருங்கள் நீங்களே.
எல்லாமே சரி. சபாநாயகர் இரு அவைகளின் கூட்டு கூட்டத்திற்கு தலைமை வகிப்பார். கரெக்டு. ஒரு மசோதாவை நிதி மசோதாவா அல்லது சாதாரண மசோதாவா அப்படின்னு தீர்மானிக்கிற அதிகாரம் யாருக்கு இருக்குன்னா சபாநாயகருக்கு. நல்லா தெரிஞ்சுக்கணும். மசோதாக்கு ஒப்புதல் அளிக்கக்கூடியவர் குடியரசுத் தலைவர். ஆனால் ஒரு மசோதா வந்து நிதி மசோதாவா சாதாரண மசோதாவா அப்படின்னு தீர்மானிக்கிற அதிகாரம் சபாநாயகருக்கு. சபாநாயகர் பதவி காலியாக இருக்கும் போதும் அல்லது வருகை புரியாத போதும் துணை சபாநாயகர் மக்களவைக்கு தலைமை வகிப்பார். இதுவும் கரெக்டு தான். கூற்று 1, நாடாளுமன்றம் குடியரசுத் தலைவர் மீதான அரசியல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கவும் உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகள், தலைமை தேர்தல் ஆணையர், இந்திய தலைமை கணக்கு தணிக்கையாளர் ஆகியோரை அரசியலமைப்பு சட்ட விதிமுறைகளின்படி பதவி நீக்கம் செய்யவும் அதிகாரம் பெற்றுள்ளது. கூற்று 2, மாநிலங்களின் எல்லைகளை மாற்றி அமைத்திட நாடாளுமன்றத்திற்கே அதிகாரம் உண்டு. கூற்று 1 மற்றும் கூற்று 2 சரி. இந்த கொஸ்டின் இப்போ ரீசெண்டாக நடந்த எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. அதாவது மாநிலங்களின் எல்லைகளை மாற்றி அமைத்திட யாருக்கு அதிகாரம் உண்டு? நாடாளுமன்றத்திற்கே அதிகாரம் உண்டு. நம்ம மாநிலங்களோட எல்லைகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் மாற்றி அமைக்கிறதுக்கு யாருக்கு இருக்குது? நாடாளுமன்றத்திற்கு அதிகாரம் உண்டு. இது வந்து ரீசெண்டாக நடந்த எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின். கீழ்கண்டவற்றில் தவறாக பொருத்தப்பட்டுள்ளது எது? படித்து பாருங்கள் நீங்களே. 2 3 தான் தவறாக பொருத்தப்பட்டிருக்கு. நிதிநிலை அறிக்கை கூட்டத்தொடர் வந்து பிப்ரவரி முதல் மே வரை, அது கரெக்டு. இந்த மழைக்கால கூட்டத்தொடர் இருக்கு இல்லையா, இது வந்து ஜூலை முதல் செப்டம்பர் வரை. அந்த மந்த்தை வச்சு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். குளிர்கால கூட்டத்தொடர், குளிர்காலம் வந்து டிசம்பர்லாம் குளிர்காலம், அப்போ நவம்பர் மற்றும் டிசம்பர் அது வந்து குளிர்கால கூட்டத்தொடர். இங்கே வந்து அப்படியே மாறி இருக்குது. 2 3 தான் இங்கே வந்து தவறாக பொருத்தப்பட்டிருக்கு. நான் ஆன்சர் இதுக்கு சொல்லிட்டேன். நீங்கள் வந்து 30 கொஸ்டின்ஸ்க்கு வந்து எவ்வளோ அட்டன் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் போடுங்க. ரெகுலராக வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க வீடியோஸு. நான் உங்களுக்கு வந்து கொஸ்டின் வந்து ஒவ்வொரு லைன் பை லைன் எடுக்கிறேன் அந்த புக்ஸில், அதனால தான் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்குது. ஆனால் முடிஞ்ச அளவு வந்து உங்களுக்கு இன்னும் ஒரு 4-5 வீடியோ போட்டேன்னா யூனிட் 4 கவர் ஆகிடும். யூனிட் 4 கவர் ஆனது நான் அடுத்த யூனிட்டுக்கு வந்து போயிடுவேன். ஏன்னா முடிச்சுட்டு அப்படியே நோட்ஸ் கொடுக்கலாம் அப்படி ஐடியாவுக்கு தான் நான் ஃபுல்லாக கவர் பண்ணிகிட்ருக்கேன். ரெகுலராகவே வீடியோஸ் வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. ஓகே, thank you for வாட்சிங்.